பத்தாம் வகுப்பின் முதல் நாள். பள்ளி மணி ஒலித்துக் கொண்டிருந்தது. புதிய யூனிஃபார்ம், புதிய நண்பர்கள், புதிய கனவுகள். அந்த வகுப்பறையில் அருண் அமைதியானவன், அதிகம் பேசாதவன். முதல் பெஞ்சில் அமர்ந்திருந்த நித்யாவை அவன் பார்த்து அந்த நொடி அவனுக்கே தெரியாமல் மனம் நின்றது. வெள்ளை ரிப்பன் கட்டிய கூந்தல், மென்மையான பார்வை, அந்த ஒரு சிரிப்பு அருணின் மனதில் முதல் காதலாக விதைக்கப்பட்டது. நாட்கள் நகர்ந்தன. நோட்டு பகிர்வுகள், இடைவேளையில் சின்ன சின்ன பேச்சுகள், தேர்வு நேரங்களில் பரிமாறப்பட்ட ஊக்க வார்த்தைகள். ஒருநாள் மழையில் குடை இல்லாமல் நின்ற நித்யாவிடம் அருண் தன் குடையை கொடுத்தான். அந்த மழையில் பிறந்த அந்த நட்பு மெதுவாக காதலாக மாறியது. ஆனால் யாரும் சொல்லவில்லை. பள்ளி காதல் சொல்லாமல் இருந்ததில்தான் அழகானது. கடைசி பள்ளி நாள். பிரிவு வலி கண்களில் நின்றது. பள்ளி வாசலில் அருண் சொன்னான், நான் உன்னை விரும்புகிறேன். நித்யா சிரித்தாள். எனக்கும் உன்னை பிடிக்கும். ஆனா இப்போ நம் கனவுகள்தான் முக்கியம் என்றாள். பிரிந்தார்கள் அதே வாக்குறுதியுடன். ஆண்டுகள் கழித்து ஒரு திருமண மண்டபம் கூட்டத்தில் அருண் நின்றிருந்தான். எதிரே வந்த பெண்ணை பார்த்து அந்த நொடி அவன் மனம் மீண்டும் பள்ளிக்குத் திரும்பியது. அவள் நித்யா. அதே சிரிப்பு, அதே பார்வை, ஆனால் கண்களில் வாழ்க்கையின் பக்குவம். அருண், நித்யா. அந்த ஒரு வார்த்தையில் ஆண்டுகள் கழிந்த பிரிவு கரைந்தது. பேச்சுகள் தொடங்கின. பழைய நினைவுகள், வாழ்க்கை பயணங்கள், நிறைவேறிய கனவுகள். சில மாதங்களில் அந்த பள்ளி காதல் இரு குடும்பங்களின் ஆசீர்வாதத்துடன் திருமணமாக மாறியது. திருமண மேடையில் அருண் நித்யாவிடம் மெதுவாக சொன்னான், அப்போ சொல்லாத காதல் இப்போ வாழ்க்கையா மாறிடுச்சு. நித்யா சிரித்தாள். காத்திருந்த காதல் எப்போதும் அழகுதான். முதல் காதல் தாமதமாக வந்தாலும் அது சரியான நேரத்தில் வந்தால் வாழ்க்கை முழுக்க துணையாக இருக்கும்.